வணக்கம். ஏதேனும் ஒரு செயலை செய்ய நாம் முற்படுகிறோம். அப்படி அந்த வினையை செய்வதற்கு தொடங்கும் முன்பே அந்த வினை குறித்து தெளிவாக அறிந்து அச்செயலை செய்து முடிப்பதற்கு எவ்வளவு செலவாகும் என்பதை கணக்கிட்டு அந்த முழு தொகையையும் நம் கையிலே வைத்து கொண்டு ஒரு செயலை செய்வதென்பது மிகவும் சிறப்பானது என்று வள்ளுவர் கூறுகின்றார். அதற்கு ஒரு அழகிய உவமையையும் கூறுகின்றார். ஒருவன் குன்றின் மீது ஏறி நின்று கொண்டு பள்ளத்திலே இரண்டு யானைகள் ஒன்றோடு ஒன்று சண்டையிட்டுக் கொள்வதை பார்த்து மகிழ்வதை போல என்கிறார். இந்த உவமை மிக நுட்பமான ஒரு உவமை. ஒரு செயலை செய்ய நுழையும் பொழுது அந்த செயலை முடிப்பதற்கான முழு செலவு தொகையும் நம் கையில் இருக்கும் என்று சொல்ல முடியாது. சில நேரங்களில் அடுத்தவர் உதவியை எதிர்பார்க்கலாம், கடன் தொகையை எதிர்பார்க்கலாம், நம் கையிலே முழுமையாகவும் வைத்திருக்கலாம். ஒருவன் அனைத்து தொகையையும் முழுமையாக வைத்து கொண்டு இறங்குவதும் மற்றவர்களுடைய உதவியை எதிர்பார்த்து இருப்பதும் என்ற இரண்டு நிலை இருக்கிறதல்லவா? இந்த வேறுபாட்டை இந்த உவமையின் மூலமாக விளக்குகிறார். சமதளத்திலே யானைகள் போரிடக்கூடிய களத்திலேயே ஒருவன் நின்று கொண்டு யானையினுடைய போரை தைரியமாக பார்க்க முடியுமா? அது மனதுக்குள்ளே ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும் அல்லவா? அத்துடன் யானையை விட இவனுடைய உயரம் குறைவாக இருப்பதால் அதனுடைய போர்க்கள காட்சியை முழுமையாக பார்க்க முடியாது. ஒருவேளை யானை திரும்பிவிட்டால் என்ன ஆகுமோ என்ற அச்சமும் இடையிடையே தயக்கமும் முழுமையாக பார்க்க முடியாத தன்மையும் இருக்கும். அதை ரசிக்க முடியாது, கண்டு மகிழ முடியாது. இதே குன்றின் மீது நின்று கொண்டு அவன் அந்த யானையினுடைய போரை பார்த்தால் முழுமையாக பார்க்க முடியும், இடையிலே எந்த குறுக்கீடும் இல்லாமல் பார்க்க முடியும். அதைவிட அந்த யானைகளால் தனக்கு ஏதேனும் ஆபத்து வருமா என்ற அச்சம் சிறிதுமில்லாமல் பார்க்க முடியும். போரிடும் யானைகள் இவனை பார்த்து குன்றின் மீது ஏறி வரப்போவதில்லை. அப்படியே வந்தாலும் அது வருவதற்குள் இவன் பாதுகாப்பான இடத்திற்கு சென்றுவிட முடியும். அதை போல தன் கையிலே பொருளை வைத்துக்கொண்டு ஒருவன் செயலை செய்ய தொடங்கினால் அவன் அச்சப்படவோ இடையிலே அந்த செயல் நின்று விடுமோ என்ற பயம் இல்லாமல் செய்து முடிக்க முடியும். அடுத்தவர் கையை எதிர்பார்த்து கொண்டிருந்தால் வந்து சேர்ந்தால் சரி, ஆனால் ஒருவேளை வராவிட்டால் முழுமையான நிம்மதி இல்லாமல் அந்த செயலை செய்ய வேண்டியிருக்கும். அழகான உவமையால் பொருள் செயல் வகை என்ற அதிகாரத்தில் வள்ளுவர் இந்த கருத்தை விளக்குகின்றார். குன்றேறி யானைப்போர் கண்டற்றால் தன் கைத்து ஒன்று உண்டாகச் செய்வான் வினை. நன்றி, வணக்கம்.